அந்த கரு மாந்திரத்துல என்ன பண்ணுன்னா ஒரு மனிதனுக்கு வந்து கோபத்தன்மை உற்பத்தி பண்ணும். ஏன்னா கரு வந்து எப்பவுமே நம்ம கருவை தொட்டா கெட்டான்ற நான் அடிக்கடிக்கு பழமொழி கூட சொல்லுவேன். இந்த கருவுல வந்து நீங்க நல்லா பாருங்க, மாமிசம் நிறைய சாப்பிடுங்க. சாப்பிட்டேன்னா பாருங்க உங்களுக்கு கோபம் அதிகரிக்கும். அதே மாமிசம் சாப்பிடாம சாந்தமான காய்கறிகள் சாப்பிட்டு பாருங்க, கோபம் குறைஞ்சிரும். இதுல இருந்தே தெரியுது பாருங்க, உக்கிரமானது எது, சாந்தமான எதுன்ட்டு. அப்போ இந்த நல்ல மாந்திரிகன்றது வந்து பார்த்தோம்னா, நல்ல mandhrigam வந்து இப்போ சொல்றேன் பாருங்க, கணபதி, வராகி, காளி, பைரவர், முனீஸ்வரன், மாரியம்மா, செல்லியம்மா, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வச்சு பண்றது நல்ல mandhrigam. நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா அதிரடிய கருவில எடுத்து தலசங்குழந்தைய எடுத்து உருவாக்கி குட்டி, குரலி, ஜின்னு இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிறைய மந்திரவாதிங்க கெடுதலுக்காக vasiyam பண்ணி வைக்கக்கூடிய இது. ஏன்னா அது வந்து பார்த்தோம்னா இறந்து போன ஆன்மா தான் அதை வச்சு எல்லாமே அதை உருவாக்குறது. அப்போ அது என்ன பண்ணும்னா நல்லாவே பண்ணும், அதுவும் நல்லதுதான் பண்ணும். அதை வச்சு கூட நல்லது பண்ணலாம் என்னை பொறுத்த வரையும். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க யாரும் அதை வச்சு நல்லது பண்றதில்ல, கெடுதலுக்காகவே பயன்படுத்தி பயன்படுத்தி மக்களை இது பண்றது.